கருவேப்பிலை மிளகு குழம்பு. நம்ம பசங்களுக்கு பொங்கலில் கருவேப்பிலை மிளகு போட்டு கொடுத்தாலே தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் உடம்புக்கு அதுதான் நல்லது. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை அரிசி கழிஞ்ச தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் அரை டீஸ்பூன் அரிசி, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இது கூட இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இது கூடவே ஒரு பிடி கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த இதை நம்ம மிக்சியில் நல்லா பொடி பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கறிவடகம் சேர்த்துக்கோங்க. கறிவடகம் இல்லைன்னா வெந்தயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கறிவடகம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இதில் 2 பச்சை மிளகாயை இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதில் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டு மற்ற மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் அரை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த மிளகாய் தூளை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி தண்ணியை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா எல்லாத்தையும் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு பார்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு நல்ல கொதி வந்திருக்கு, வாசமும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச அந்த மிளகு கருவேப்பிலை பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க வைக்கும்போது அந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சாதம் நல்லா சுட சுட சாதத்தை போட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம்னா நமக்கு சளி இருந்தால் கூட சளி எல்லாமே வெளியாகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். டாடா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.